ஓடி தாண்டி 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 சித்தனை தாச்சி நக்கி நீ பச்சை கிளி ஓடி வந்த மேடையில நாட்டமாடு ஆரம்பித்த வேலையில என்ன மட்டும் பாட விட்டு மேடையில ஓடி விட்டா கூட்டத்தோடு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, அழுகிறேன் அழுகிறேன் அழுகு வரல. ஆனா தும்ப வரு வேலையில உங்க சிரிங்க, நான் சொல்லி வச்சா வல்லு வரும் சரிங்க.
மிருதங்காரன் பேர் என்ன?
தும்ப வரும் வேலையில உங்க சிரிங்க, நான் சொல்லி வச்சா வல்லு வரும் சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாடு உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு. முகத்தின் இனிப்பு கிழ்முகத்தின் சிரிப்பு, நல்லா தான் நான் சிரிப்பேன் சிரிப்பு. ஆனா நல்லா தான் நான் சிரிப்பேன் சிரிப்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, அழுகிறேன் அழுகிறேன் அழுகு வல்லே. பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு, ஆனா பத்து கதை உள்ளத்தில இருக்கு. பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு, ஆனா பத்து கதை உள்ளத்தில இருக்கு. தண்ணியில மீன் உண்டு, கரையில மான் உண்டு, அதை சேர்த்து வச்சா தீர்ந்து விடும் கணக்கு, அதை சேர்த்து வச்சா தீர்ந்து விடும் கணக்கு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, அழுகிறேன் அழுகிறேன்.
காவலர்களே,
ஐயோ ஐயோ மத்தளக்காரர நல்லா ஆட்டாடுறா, நல்லா ஆட்டாடுறா.
நல்லா ஓ காட்டினா ஆட்டுவாரா, காட்டாத ஆட்டுவாரா?
அதான் அவரு கேட்டுக்க.
காட்டாத ஆட முடியும், காட்டாத.
இல்லைங்க.
பருவத்துல பயிர் செய்யினாங்க.
ஆ ஆமா ஆமா
நான் ததி வரும் உள்ள பிள்ளை தெரியுமா?
பிள்ளை. ஆமாங்க.
என்கிட்ட உங்க வாழ ஆட்டாதீங்க.
அதுக்கு இல்லைங்க. சரி வாங்க.
சினிமாவுல பாட்டு பாடுறாங்க.
ஆ நான் ஏன் முடிஞ்சு போச்சா?
என்னன்னு எப்ப பாடி முடிச்சா?
பாடி முடிச்சுட்டு இப்போ இப்போதான் பாடி முடிச்சுட்டேன்.
தும்ப வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க.
ஆ ஆமா.
மனிதன் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் சிரித்து கொண்டே இருக்கணும், அதுதான் வாழ்வு.
ஆ இருக்கணும். வாழ்வு.
எங்க பாடு பார்ப்போம்.
ஆ
துன்பம் வரும் வேலையில பாடு.
ஆ ரொம்ப ஒரு வேலையில் உங்க சிரிங்க.
ஆமா, எங்க
ஐயோ ஐயோ ஐயோ.
அப்பா
ஏண்டா கம்யூனிட்டி, ஒரு ஏதோ புத்தி இருக்காடா?
என்ன பாட்டு பாடுறாங்க பாருயா.
டேய்
துன்ப ஒரு வேலைகள் தான் சொல்ற ஐரா.
ஆ என்ன யார் வாத்தியாரு?
டேய், ஒரு ஏதோ புத்தி இருக்கா? அவர் ஆடுற அவரு கும்பலுக்கு வாத்தியார், ஓனர் அவர் தான்.
ஆமா. ஆ
பொய் கணக்கு போட்டாலும் மெய் கணக்கு போட்டாலும் அவர் தான் வாத்தியார்.
பொய் கணக்கா?
இரு ஆ
புரியுதா?
பொய் கணக்கு மெய் கணக்கு.
ஆ
புரியுதாடா? நீ எடுத்துக்க.
ஆ
நாலு கார் வச்சிருக்காரு நம்ம வாத்தியார்.
ஆ எத்தனை?
நாலு காரு, முப்பத்தாறு சதவீதம் வீடு கட்டிருக்கிறாரு.
அது யாருக்கு என்ன? அது யாருக்கு என்ன?
நஞ்சில பாதி பிஞ்சில பாதி நிலம் வச்சிருக்கிறாரு.
அது யார் ஊரு?
புரியுதா?
ஆ அது யாருக்கு என்ன?
ஒரு நீர் மோட்டரு, அதுக்கு நாலு பேர் பங்கு.
அது யார் ஊரு?
அவரை போய் துப்ப ஒரு வேலையும் போய் செய்துன்றா நியாயமாடா?
நீ வா பங்கு வாங்கிட்ட. எல்லாம் நெருத்தி தொகுத்து சனங்களுக்கு புரியுற மாதிரி இவன் சொல்றான். நீ என்னாச்சும் புரியாத சொல்லிட்ட.
ஆ அவன் பாட்டுல பாடி காட்டினாங்க.
அப்படி இன்பமும் துன்பமும் இணைந்துதான் வாழ்வு என்று சொல்லக்கூடிய பிள்ளை வருகிறேன்.
ஆமா. வாழ்க்கை கூலி. ஆ
என்னாட்டை சார்ந்தவன், யாருடைய குமாரன், என் நாடு என்ன, நகரம் என்ன, என் தேசம் என்ன, எந்த ஊரை
குமாரன் என்ன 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 சொன்னாதானே தெரியும்.
வேறு பெருமை வாங்கி சீரு சிறப்பு வாங்கி எங்கள் நாடு இருக்கிறதே டில்லி அத்திமா நகரம்.
பேர் பேர் ஓகே ஓகே. ஆமா. ஓ டில்லி அத்திமா நகரம். வாத்தியார் வேண்டாம்னு சொல்லிட்டு பூரா காலத்து கொளுத்து விட்டான் அந்த ஆளு.
அத்தி நகரத்தை ஆளக்கூடிய அந்த நாட்டரசன் திருதராட்டிரன் பாண்டு விதுரன் யானை மூவேந்தர்கள்.
கூலி. ஆமா. ஆ பாண்டு ஆ மூ கத்தாக்கள்.
ம் கொஞ்சம் முக முக நேரம்.
ஆஹா.
அவ்வளோதான் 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 விடு.
முடிஞ்சிச்சு விடு.
இல்ல ஆமா.
மூவேந்தர்களிலேயே திருநாட்டினுக்கும் காந்தாரி அம்மையிற்கு பிறந்த துரியன் முதல் விகர்ணன் வரை நூறு துராதுரை மக்கள்.
ஆ பிறந்த முதல் வரை ஓஹோ.
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி மாத்திராவிக்கு பிறந்த தருமன் முதல் சகாதேவன் வரை இவர் ராஜாக்கள்.
ஆ பிறந்த தர்ம முதல் வரை ஐவர் ராஜாக்கள்.
ம் நான் யார் தெரியுமா?
ஆஹா. நீ யாருங்க? நீ யாருங்க?
அதாவது அத்திமா நகரம் என்பது அறுபத்தாறாயிரம் வீதி.
ஆ ஆ கேள்விப்பட்டேன்.
அந்த அறுபத்தாறாயிரம் வீதிக்கு தலைநகரம் அங்க தேசம்.
அந்த தேசம்.
அந்த அங்க தேசத்தை ஆளும் அதிபல கர்ணன் என்று அந்த அங்கு தேசத்தை ஆளும் நான் அதிபல கர்ணன் என்று.
ஜெயம் ஜெயம் என்று ஜெயம் ஜெயம் என்று
ஜெய ஜெயமன்றி சிங்கத்து வந்த நாட்டமே
ஜெயம் ஜெயம் என்று ஜெயம் ஜெயம் என்று
சிங்கத்து வந்த நாட்டமே
அட்டாச்சார மலை சாம்பல
அத்திமாநகரம் அறுபத்தாறு ஆறு வீதி.
கீரி
அந்த அறுபத்தாறு ஆறு வீதிக்கும் தலைநகரம் அங்கு தேசம்.
விதைக்கும் அங்க தேசம்.
அந்த அங்கு தேசத்தை நீதி, நேர்மை, தர்மம், சாத்திரம் தவறாது நீதி வள்ளல், உடை வள்ளல், தர்ம வள்ளல், தான வள்ளல் என்று அழைக்க முடியாத வள்ளல்ரா வாரி வழங்க முடியாத வள்ளல்.
எப்பா செருப்பு பின்னால் போட. ஆ நீதி, நேர்மை, தர்மம், சாஸ்திரம் தவறாது. நீதி வள்ளல், குடை வள்ளல், தர்ம வள்ளல், தான வள்ளல் படியான வள்ளலை நாளைக்கு கணக்கு போடுவாரு, கணக்கு போட போறாரு.
நாளைக்கா? ஆ, யாரையும் பிடிக்க மாட்டாரு.
யாரும் காசு குடிக்க மாட்டார், யாரும் குடிக்க மாட்டார்.
ஏன் காசு பிடிக்கலாம், அட்வான்ஸ் எப்படி கிடைக்கிறது? தேவையா
ஆனா அட்வான்ஸ் காசு வேண்டாம்.
தான வள்ளல், குடை வள்ளல், தர்ம வள்ளல், நீதி வள்ளல் என்று அழைக்க முடியாத என் நாமதேயமோ கர்ண மகாராஜன்.
தான வள்ளல், குடை வள்ளல், தர்ம வள்ளல், நீதி வள்ளல் மடியானே. ஆ கருவராஜனுக்கு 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 கருவராஜனுக்கு
ஏண்டா
ஏய்,
கருவராஜனுக்கு கருவராஜனுக்கு கர்மகராஜன் தான்.
இழுப்பு இழுப்பு.
இழுப்பு காக்கா விழுப்பா அவனுக்கு.
ஆனா திருவிராட்டிற்கு காந்தாரியம் இருக்க பிறந்த துரியன் முதல் விகடன் வரை நூறு பேரு, நூறு ஆணு ஒரு பொண்ணு நூத்தி ஒண்ணு.
ஆ ஆ நூறு பேரு, பொன் நூற்றி ஒன்று.
பாண்டு மகாராஜனுக்கு குந்தி மாத்திரா தேவிக்கு பிறந்த தருமன் முதல் சகாதேவர் வரை அஞ்சு பேரு.
ஆ மறை அஞ்சு பேரு. நீ ஆமா, நீ அங்க என்ன காரணம்?
அவங்களாம் அத்திமா நகரத்தில் இருக்கிறாங்க. நீ அங்கு தேச தலைவன் சொல்றீங்களே, கர்ணன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு தாய் தோப்பம் யாருன்னு தெரியாதா?
ஆ அது இல்லடா, அப்பா யாரு அம்மா யாரு? அவங்களும் அங்க அவங்க வந்து டில்லி அதிகமாக தான் அவங்க இருக்கிறாங்க.
ம்
நீ வந்து இங்க இருக்கிற இங்க இருக்கிற
அத்திமா நகரத்துக்கு அரசனா இருக்க முடியாத திருதராட்டிரனுக்கு தேர்வாகன் நினைக்க முடியாத சூதகன் நினைக்க முடியாத எங்க அப்பா தேர்வாகன் ராதையன்
திருநாட்டினுக்கு மடியான மடியான ராதியன். ஓ, தேரோட்டு போனா நீ
வண்டி ஓட்டுறோம்னே சொல்லிட்டு போயிட்டா.
அதுக்கு
வண்டி ஓட்டி போட்டதே.
வண்டி ஓட்டி போனா ஐயோ அம்மா குதி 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 குதிக்கிறாங்க.
ஆ, ஓ,
ஏண்டா வண்டி ஓட்டுறோம்னா குதிக்க கூடாதா, ஆடக்கூடாதா?
கூடாதா?
சரி, ஐயோ ஐயோ ஐயோ.
என்னதாங்க உங்க ஆக்கினா?
ஆ சரி சொல்கிறேன்.
ஆ
ஏ தர்றா, டேய் தர்றா.
ஏண்டா கண்டிப்பா தேய்ச்சி தேய்ச்சி விளக்குனாலும் பித்தளை பித்தளை தான், தங்கம் தங்கம் தானே.
ஓ அது அவன் ஐயோ இங்கே வாடி தேவையா எட்டு அப்படி கொண்டாலே உதைப்பான்.
யார் அவளை கேட்டாரா?
ஒன்று பார்த்தா கேட்டு விடு.
அப்படி ராதை என்று சொல்லக்கூடிய தேர்வாகனுக்கும் ராதை என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கும் நான் பிள்ளையா வளர்ந்து வரேன்.
போடியே ஆமா கூலியே ஆ ஓ பிள்ளை வளர்ந்து வரீங்க.
ஆமா.
ஆஹா.
அப்படி செய்து செய்து சிறப்புடனே
ஆமா, இந்த இங்க இருக்கிற ஏங்க அங்க தேசத்துல.
டேய், இவங்க நூறு பேரு, அவங்க நூத்தி பேர், நூத்தி அஞ்சு பேரு.
ஆ ஆமா.
இந்த நூத்தி அஞ்சு பேருக்கும் அரசன் திருதராட்டிரன்.
ஆ திருநாட்டுதல்.
ஆமா.
ஆஹா.
இப்பொழுது இந்த நாட்டுக்கு குருகுல தலைவனாக இருக்க முடியாத எண்ணூத்தி எண்பத்தி ஆறு வயது படைத்த விட்பாச்சாரியார் நாட்டரசனாக இருக்கிறார்.
ஆ வடத்த ஆ ஓ நாட்டாசனாக இருக்கிறார். ஆஹா.
விட்பாச்சாரி கிட்ட நாட்டை ஒப்பு கொடுத்திருக்கிறாங்க.
ஆஹா.
அப்படி அரசாளும் காலத்திலே அந்த திருநாட்டினுக்கு ரதம் ஓட்டக்கூடியவர் எங்க அப்பா தேர்ப்பாக.
காலத்திலே சேர்ப்பாக.
அப்படி இருந்த போதிலும் நான் வளர்ந்து வரதெல்லாம் சின்ன வயதிலிருந்து தேர்பாகனிடத்திலே இருந்து திருநாட்டின் மனையிலே வளர்ந்து வருகிறேன்.
போயிலும் ஆ ஆ ஆஹா இருந்து ஓ நீங்க.
ஆமா.
ஆஹா. ஓ நேரத்திலே
வளர்ந்து வரும் நேரத்திலே அறியாத சிறு முதலத்தனத்திலே நகர்ந்து விளையாடும் போது திருவிராட்டினும் உண்ணும்படியான சாதமெல்லாம் புழுவாக மாறிவிடும்.
ஆ பொழுது ஆ ஆமா.
அது காரணம் என்னவென்றால் யார் யாரெல்லாம் ஜென்மத்தில் பாவத்தை செய்கிறானோ அவனெல்லாம் அடுத்த ஜென்மத்தில் திருத்தப்படுவான்.
என்ன காரணம்? சேரானோ ஆமா.
மனிதனுக்கு பிறவி என்பது ஏழு பிறவி.
ஏழு.
அரிதே அரிது.
ஆ அரிது.
மானிடராய் பிறப்பதரிது. மானிடராய் பிறந்தாலும் கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறப்பதரிது.
பிறந்தாலும் அரிது.
அதனாலே ஏன் கூன் குருடு செவிடு பேடு இப்படிலாம் ஏன் பிறக்கிறான்னு தெரியுமா?
ஆமா. ஏ ஆ யா யா பாவம்.
அவன் அவன் செய்த பாவம். பேசாதீங்கப்பா,
இங்க பேச ரோட்ல பேசுறீங்க.
பாவம் செய்யாது.
ஆ
கர்ணன் பாரி வள்ளல், கர்ண வள்ளல், இவங்கெல்லாம் வள்ளல்.
ஆ வள்ளல் வள்ளல் வள்ளல்
வடலூர் ராமலிங்க சாமி வள்ளலார், கர்ணன் பாரி இவங்களெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்ததுனால வள்ளல்னு பேரு.
வள்ளலார் வள்ளல் ஆ பெயர் அரோகரா.
என்ன அவனை கோயந்தாங்கிறான், நீ யாரோ இருக்கிறாங்கிற.
ஐயோ கோந்தானு போட்டாங்க பகம் ஏன் சாமி அது
அவன் சாமி அவன் கூப்பிடுறான், உன் சாமி அப்படி சொல்லிட்டு போயிடா. அவங்க எல்லாம் வள்ளல்.
வள்ளல்.
இந்த ஊர்ல
ஆ
எனது ஆறு சிநேகிதனா இருக்க முடியாத
ஆ பராசக்தி. ஆ
சுப்பிரமணியன் என்று அழைக்க முடியாத ஆறு.
ஆஹா. ஆரே மனகர்.
ஆமா, சுப்பிரமணியன் ஆறு தாண்டா அவரு.
ஆஹா. ஆ
அவரு இந்த நாகப்பன், இன்னும் ரெண்டு பேர் பேர் தெரியல.
ஆ ஆ ஆ
நாலு பேரு கட்டுக்கால் மாதிரி இந்த ஊர்ல இருந்தாங்க. அப்ப ஒரே ஒரு பையன் மூளைக்கு மூளை கத்துவானா, இந்த மாதிரி குளறுவானா.
ஆமா. ஆஹா. ஆஹா.
ஆறு எல்லாம் என்ன தெரியுமா அவரு?
ஆ ஆ ஆ உண்மைதான் அது.
அவர் வச்சதுதான் சட்டம் தெரியுமா?
ஆமாங்க.
அப்பெல்லாம் என்ன ஒரு தமையன் மாதிரி அவர் ஒரு அண்ணன் மாதிரி என் மீது அன்பு பிரியத்தோடு இருந்தார்.
ஆ ஆஹா.
இப்பெல்லாம் அன்பு எப்படி எப்படியோ மாறுது.
ஆ மாறுது.
அப்பேற்பட்ட அன்புக்குரிய நகரம் இந்த தும்பூர் நகரம்.
ஆ ஆ நகரம்.
நீ அரோகராங்கிற அவனை கோயந்தாடுறான்.
அவரு போடுறது தான் நான் போட்டேன்.
அப்ப நான் எதுக்கு தான் அங்க நிக்கிறேன்?
அது ஐயோ அவரு போட்டாங்க.
நான் எதுக்கு நான் அவருனே பரவாயில்ல, நீ என்ன அரோகரா? என்ன அவருளே பரவாயில்லையா? என்னமோ கூத்தாடுறான்னு கூத்த கிண்டல் பண்ணினா அவன் கோயிந்தாடுறான். இவன் அரோகரானா?
அவன் சாமி அவன் கும்பிட்றான், யார் சாமி கும்பிட்றான்?
நீ கிண்டல் பண்றியா?
ஆளு காசுல ஆள்
என்னது?
ஐயோ அப்பா ஐயோ.
சொல்லு. அப்படி பாரி வள்ளல் நினைக்க முடியாத
ஆ படியாட.
திருநாட்டிற்கும் காந்தாரி அமெரிக்க பிரதர் துரியன் முதல் விகடராய் நூறு பேருக்கும் இந்த அஞ்சு பேருக்கும் ஆசான் கிருபாச்சாரி, மறுபடி துரோணாச்சாரி.
ஆ ஆஹா. ஆ ஆ ஆ கிருபாச்சாரி, துரோணாச்சாரி.
திருதராட்டிரன்
ஆ
பிறக்கும் போதே பிறவிக்கூடனாக பிறந்தான்.
ஓ குருடு.
பிறவிக்கூடனாக பிறந்த திருதராட்டிரன் சாதம் உண்ணலான்னு சாதத்தில் கையை வைத்தான்.
ஆமா. ஆஹா.
சாதமெல்லாம் புழுவாக மாறிவிட்டது.
அது என்ன காரணம்?
இது காரணம் என்ன?
என்ன?
யார் யாரெல்லாம் ஜென்மத்துல பாவத்தை செய்கிறானோ அவன்லாம் அடுத்த ஜென்மத்தில திட்டப்படுவான்.
ஆ ஆ ஆமா.
ஒரு பெண்ணை கண்டு காதலித்து கைவிடுகிறானே கணவன், அந்த பெண்ணானவள் ஐயோ நம்மளை காதலித்தானே, அவனை நம்பி மோசம் போயிட்டோமே அப்படின்னு தவிச்சாங்கன்னா அவன் அடுத்த பிறவியில கண்ணு தெரியாத பிறப்பான்.
ஆ ஆ ஆ ஆ போயிட்டோமே ஆ ஆ ஆமாம், உண்மைதாங்க,
எந்த பொண்ணையும் கண்ணு எடுத்து பார்க்க மாட்டான்.
உண்மைதான். காலத்து கை விடுற மாதிரி அப்படி தான் போவான்.
ஆள் வச்சு கையை விடுறான், கை விடுறானே.
நீதான் சொன்ன கை விடுறேன் நான்.
அது மட்டுமல்ல,
ஆ
ஒரு சபையிலே
ஆ
நற்சொல் கேளாத காது இருக்கிறதே.
ஆ
சபையில என்ன பேசுறாங்க?
ஆ
இது சபை என்பது லட்சுமி கடாட்சம் புரிந்த சபை.
சபை.
இந்த சபையில யார் யாரெல்லாம் அதர்மம் பண்றானோ அவன் அடுத்த வருஷம் இருக்க மாட்டான்.
ஆ
இது நாம சொல்றது கிடையாது, ஆண்டவன் சொல்லிய சொல்லு.
ஆ தெய்வவாக்கு.
ஆமா, அப்படி யார் யாரெல்லாம் தீய சொல்லை கேட்கிறாங்க, நற்சொல்ல கேளா இருக்கிறாங்களா, அடுத்த ஜென்மத்துல செவடனா பிறப்பான்.
ஆ ஆ ஆ ஆஹா செவடன்.
பெற்ற தாய் தந்தையை யார் ஒருவன் காலால் உதைக்கிறானோ அவன் முடவனா பிறப்பான்.
ஆ ஆஹா.
இதெல்லாம் பிறவி வைக்கணும்.
குணம்.
ஏன் திருநாட்டில் கந்தெரியாத பிறந்தா?
என்ன காரணம்?
முன் ஜென்மத்திலே அவன் வாலிப சரிக்கிறாலே ஏசகரெல்லாம் சாதம் கொண்டு வந்து சத்திரத்தில் சாப்பிடும் நேரத்திலே அந்த சாதத்தில் மண்ணை தூவினானா திருநாட்டியர்.
ஆ ஆ வந்து நேரத்திலே ஆஹா திருநாட்டினார்.
ஏசகரெல்லாம் பார்த்து, அட படுபாவி சண்டாள துரோகி, நாங்கள் உண்ணும்படியான சாதத்தில் மண்ணை தூவுகிறாயடா.
ஆ துரோகி, ஆமா.
ஆ, நம்ம போய் என்னப்பா கேட்குறது அவங்கள சொல்லு. ஆ, ம் அம்மா பேர் உக்காந்துக்கிறாங்க, அவனுங்க பண்ணுறானுல, அவங்கள என்ன கேட்குறது?
எப்பா, தலைக்கு மேல கத்து, கீழே கத்து. தலைக்கு மேல கத்து.